யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மீன ராசிக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். மீன ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் வீடு ராசியில் சுயஸ்தானத்தில் உட்காந்துருக்க கிரகம் ராகு. எப்பயுமே வந்து ஒன்றாம் வீட்டில் ராகு இருக்குது அப்படின்னா பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம சீக்கிரமாக செய்யறதுக்கு உண்டான சூழ்நிலை உண்டாகும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம எதுவும் பிளானே பண்ணியிருக்க மாட்டோம், இதெல்லாம் பண்ணணும் இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு உட்காந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா புது புது விஷயங்களை செய்யணுன்ற ஆர்வம் அதிகமாகும், பெரிய பெரிய சிந்தனைகளும் ஜாஸ்தியாகும், குடும்பத்தில் மதிப்பு மரியாதை உயரும், சம்பாதிக்கிறதுக்கு மேலே மோகம் ஏற்படும். அதிகமாக சம்பாதிக்கணும், சேர்க்கணும், எல்லாரும் முன்னாடி பெருசாக வாழ்ந்து காட்டணும் இப்படிங்கிற எண்ணமெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து மூன்றாம் வீடு சகோதரஸ்தானம் மற்றும் தைரியஸ்தானம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குருவும் செவ்வாயும் சேர்ந்து உட்காந்துருக்கு. இந்த இரண்டு கிரக இணைவு அப்படின்றது ரொம்ப மங்களகரமான இணைவு. குருவோடு செவ்வாய் இணையும் பொழுது குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த யோகம் நன்மைகளை அளவுக்கு அதிகமாகவே கொடுக்கக்கூடியது. இது சகோதர பாசத்தையும் அன்பு ஆதரவு எல்லாத்தையுமே சேர்த்து கொடுக்கும். கூட பிறந்தவங்க ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் சேர்ந்த மாதிரி தான் இது கூட பிறந்தவங்களோட அன்பு ஆதரவு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து தைரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து தைரியத்துக்கு சொந்தக்காரன் அப்படின்னு சொல்லலாம். தைரியம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். என்ன மாதிரி பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை நம்ம ஃபேஸ் பண்ணிக்கக்கூடிய அந்த தகுதி நமக்கு கிடைக்கும். எதுவாக இருந்தாலும் நானே பார்த்துக்கிறேன், யாரும் ஹெல்ப் பண்ண வேண்டாம், நானே வந்து தனியாக ஃபேஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தைரியம் கூடுதலாக இருக்கும். குருவுடைய அமர்வு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவுடைய அந்த பலன் எப்படி கிடைக்கும்னா நம்ம என்ன செஞ்சாலும் அதை நன்மையில் கொண்டு வந்து முடிக்கிறதுக்கு உண்டான அந்த பிரதிபலன்களை குருவால் கொடுக்க முடியும். அடுத்து நான்காவது வீடு தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இந்த இடத்துல சூரியனுடைய அமர்வு இருக்குது. நான்குல சூரியன் இருக்குது அப்படின்னும் பொழுது அரசு அனுகூலங்கள் நல்லபடியாக கிடைக்கும். அரசு சார்ந்த விஷயங்கள்ல எந்த மந்த நிலையும் இல்லாமல் சட்டுப்புட்டுன்னு வேலை ஆகிறதுக்கு உண்டான காரண காரியங்கள் நடக்கும். தாயார் உடல்நிலையில் சூடு சார்ந்த பிரச்சனைகள் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது வந்து பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டாம். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சூரியன் நாலுல இருக்குது அப்படின்னு சொன்னாலே நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் தங்கு தடை இல்லாமல் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப மந்தமாக நம்ம தூங்கிட்டே இருக்கலாம் அப்படின்லாம் பிளானே பண்ண முடியாது. காலையில் கரெக்டாக டைமுக்கு எழுந்திருக்கிறது, டைமுக்கு சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயத்த எல்லாத்தையும் கட்டுக்கோப்பாக செய்யறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். ஏன்னா சூரியன் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சுவாலிட்டியை ரொம்ப பார்வையாக பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியவர். அதனால் நாளில் இருக்கக்கூடிய இந்த சூரியன் எல்லாத்தையும் கரெக்டாக கண்ணியமாக செய்யறதுக்கு உண்டான அந்த புத்துணர்ச்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மைண்டில் ஒரு ஸ்டாமினாவை கொடுப்பார். எதுவுமே வந்து சோம்பேறித்தனமாக இல்லாத மாதிரியான சூழ்நிலையை கொடுப்பார். ராசியில் ராகு உட்காந்துருக்கும் போது எப்படி சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு கேட்பீங்க. என்ன இருந்தாலும் பார்வை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? நான்காவது உட்கார்ந்துருக்க கிரகத்துக்கு ஏற்ற மாதிரியான அந்த பலன்கள் காரணமாக சுறுசுறுப்பு கூடுதலாகவே இருக்கும். அடுத்து ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம். இந்த இடத்துல சுக்கிரன் மற்றும் புதனுடைய அமர்வு இருக்கு. இங்கே உட்கார்ந்துருக்க சுக்கிரனுக்கும் புதனுக்கும் ராகுவுடைய பார்வை கிடைக்குது.
ஸோ இந்த பார்வை என்ன பண்ணால் பண சுழற்சி அப்படின்றது கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கும். இதனால வீடு கட்டுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது, அதுக்கப்புறமா வந்து கட்டி முடிக்காமல் இருக்க வீட்டை திரும்ப கட்டுறது, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே கரெக்டாக போயிட்டே இருக்கும். நம்மளுடைய புண்ணியமான விஷயங்கள் எல்லாம், எதிர்பார்த்த விஷயங்கள் அத்தனையுமே கரெக்டாக நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை உண்டு பண்ணும். பிள்ளைகளால் நல்ல அனுகூலம் ஏற்படும். குழந்தை பிறப்புக்கான சுப செய்திகள் உண்டு. திருமணம் சார்ந்த விஷயத்துலையும் நல்ல சுப செய்திகள் வந்தே தீரும். பண சுழற்சி அப்படின்றது முன்னேற்றமாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? அதனால பண வரவுகள், சுக்கிரனை ராகு பார்க்குற பட்சத்தில் நமக்கு பண வரவுகள் கண்டிப்பான முறையில் சேமிப்பு செய்கிற அளவுக்கு வரும். அந்த சேமிப்பு செய்ய முடியாத சூழ்நிலையில் ஏதாவது அசட்டு வாங்கி போடுற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கைகள், சொத்து சேர்க்கைகள், இது எல்லாத்தையுமே சரிவர செய்யறதுக்கு உண்டான சுச்சுவேஷன் அமையும். அடுத்து ஏழாவது வீடு களத்திர ஸ்தானம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கேதுவுடைய அமர்வு இருக்குது. கேது 7ல் உட்கார்ந்துருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது வாழ்க்கை துணையோட காரசாரமான விவாதங்கள் வரலாம். அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா கோச்சிக்கிட்டு தனிமையில் உட்கார்றது, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் வரலாம். ஏன்னா 7ல் கேது இருந்ததுன்னா நம்மளை வந்து கொஞ்சம் தனியாகவே உட்காந்துட்டு இருக்க வைக்கும். வார்த்தைகளில் வந்து கவனமாக இருந்துக்கோங்க, பேச்சை குறைச்சிக்கோங்க. அதாவது சிரிப்போடு நீங்கள் முடிச்சுக்கணும் அப்படின்றது என்னுடைய ஒரு அறிவுரையாக இருக்கும். சிரிப்பு எல்லா விஷயத்தையுமே வந்து க்ளோஸ் பண்ணிடும். பெரிய வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா கான்வர்சேஷன் பெருசாக போகுதுன்னா அந்த இடத்துல பதிலுக்கு பதிலுக்கு நீங்கள் பேசாமல் நான் ஆண் நான் பேசுவேன், நான் பெண் நான் பேசுவேன் அப்படின்ற மாதிரியான தாக்கங்கள் எதுவும் வச்சுக்காதீங்க. ஈகோ குறையணும் ரொம்ப முக்கியமாக. 7ல் ராகுவோ கேதுவோ இருந்ததுன்னா நம்ம ஈகோயிசம் குறைச்சிக்கிட்டோம்னா நமக்கு கருத்து முரண்பாடுகள் வராது. சிரிச்ச மேனிக்கு நகர்ந்து போயிருங்க, பிரச்சனை வரவே வராது. இதை ஒன்றை ஃபாலோ பண்ணால் போதுமானது. அதுக்கப்புறம் கூட்டு தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பங்குதாரர்கள் வச்சு நீங்கள் கூட்டு தொழில் செய்கிறீங்கன்னா நல்ல முன்னேற்றம் கண்டிப்பான முறையில் உண்டு. ஏன்னா நமக்கு ராகுடைய பார்வையும் கிடைக்கிற பட்சத்தில் பண வருவாய்கள், பண சுழற்சிகள் எல்லாம் கரெக்டாக இருக்கும். கூட்டு தொழில் லாபகரமாக அமையறதுக்குண்டான சூழ்நிலைகள் உண்டு. அடுத்து 12ஆம் வீடு. இப்போ வந்து 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி, விரய சனியாக இருந்த சனி பகவான் நமக்கு வந்து 11ஆம் வீட்டில் வந்து உட்கார்றார். அதாவது அவர் வக்கர நிலை அடைஞ்ச காரணத்தினால எப்பயுமே ரிவர்ஸில் வரக்கூடிய கிரகம் அப்படின்றது பெரிய தாக்கங்கள் கொடுக்காம நமக்கு பிரச்சனை இல்லாத ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். விரய சனி எதை எடுத்தாலும் ஒரு விஷயத்த செய்ய முடியல, பல தாக்கங்கள்லேயே இருந்துகிட்டு இருந்த மீனராசிக்காரர்களுக்கு அந்த இப்போ வந்து ஏழரை சனி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வச்சுக்கோங்க. விரய சனியில் வந்தால் தானே நமக்கு வந்து சனி ஆரம்பிச்சுது அப்படின்னு நினைப்போம். வக்கரகதியில் ஒரு பின்னாடி போனதுனால கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு சனி ஏழரை சனி ஆரம்பிக்காத மாதிரி ஒரு நல்ல சூழ்நிலை போய்கிட்டு இருக்கும். 11ஆம் இடத்துல உட்காரக்கூடிய சனி பகவான் என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா லாபகரமான சூழ்நிலைகளை உண்டாக்கி கொடுப்பார். நீங்கள் ஒரு சின்ன பிளான் பண்ணீங்கன்னா அது ஒரு பெரிய பிளானாக மாற்றி உங்களுக்கு சேவிங் செஞ்சு கொடுப்பார். அதாவது இதை செஞ்சோன்னாக்கா செலவு அதிகம் தான், ஆனாலும் பின்னுக்கு நல்லது அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? அந்த மாதிரியான சூழ்நிலையை உங்களை உட்கார வைப்பார். வரவுகள் நல்லபடியாக வரும், நியாயமான வரவுகள் தங்கு தடை இல்லாமல் வரும். அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. எல்லாத்துக்குமே இரண்டு பக்கங்கள் பார்வை வச்சுக்கோங்க.
இது உங்கள் சைடில் இருந்து, அதாவது உங்கள் ஒப்பீனியனில் பார்க்கும்போது கரெக்டாக இருக்குது, அடுத்தவங்க ஒப்பீனியன்லேருந்து பார்க்கும்போதும் ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கா அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. ஏன்னா பொது பார்வைகளில் நெகட்டிவாக இருந்தால் அதுக்கு வந்து பலன்கள் வேறு. ஸோ நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் சரியானதாக இருந்தால் தர்மமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உங்களுக்கு பலன்கள் கொடுத்தே தீரும். ஆகஸ்ட் மாதத்துக்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகர் வழிபாடு செய்யுங்க. முருகர் வழிபாடு செய்யும்பொழுது நமக்கு வரக்கூடிய இடைஞ்சல்கள், பிரச்சனைகள் இது எல்லாத்தையுமே தவிர்த்து நம்மளை பாதுகாப்பான சூழ்நிலையிலேயே வைக்கக்கூடியது இந்த முருகருடைய வழிபாடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.